அருமறை முதல்வனை ஆழி மாயனை கருமுகில் வண்ணனை கமலக்கண்ணனை திருமகள் கேள்வனை தேவதேவனை இருபதமுலரிகள் இறைஞ்சி ஏத்துவாம். ஆன்மலாபம். பகவத்கீதையின் ஸ்லோகங்களின் தமிழ் அர்த்தத்தை நாம் சிந்தனை செய்து கொண்டிருக்கின்றோம். நான்காவது அத்தியாயம் ஞான கர்ம சந்நியாச யோகம். நான்காவது ஸ்லோகம். அர்ஜுனன் கேள்வி கேட்கின்றான். உங்களுடைய அவதாரம் பிந்தினது, சூரியனுடைய உற்பத்தி முந்தியது. இப்படி இருக்க நீங்கள் இந்த யோகத்தை சூரியனுக்கு அருளி செய்தீர்கள் என்ற இதனை நான் எவ்வாறு அறியலாகும்? அர்ஜுனனின் கேள்வி இது. ஆசிரியர் மாணவனை பார்த்து கேட்டார், புலி பசித்தாலும் என்ன செய்யாது? புலி பசித்தாலும் என்ன செய்யாது? மாணவன் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஆவலோடு கேட்டார். அதுவும் மூன்றாவது வகுப்பு மாணவனிடம்தான் கேள்வி கேட்டார். அவன் எழுந்தான், பதில் பட்டென்று சொன்னான், சார் ஓட்டலுக்கு போவார் சார் என்று. ஆசிரியரை பார்க்க வேண்டுமே, பற்களை நரநரவென்று கடித்து கொண்டிருந்தார். ஆம், இந்த யோகம் பழமையானது, பரம்பரையாக வந்தது என்றால் அர்ஜுனனின் நாட்டம் அதிகரிக்கும், ஆர்வம் அதிகரிக்கும் என்று பகவான் சொன்னார். பார்த்தனின் வினா திசை திருப்புவதாக இருக்கிறது. ஆதிகாலத்தில் சூரியனுக்கு இந்த யோகத்தை இதே முறையில் உரைத்தீர்களா? அவர்கள் எப்படி பின்பற்றி வந்தார்கள் என்றெல்லாம் கேள்வி எழுப்பியிருக்க வேண்டும். பழமையான யோகம் என்றும் அவ்வளவு மகத்துவமான யோகத்தை பற்றி பார்த்தனிடம் இருந்து கேள்வி கிளம்பியிருக்க வேண்டும். அப்படியெல்லாம் அவன் கேள்வி எழுப்பவில்லை. வந்த வேலையை விட்டுவிட்டு பந்தல் காலை பற்றி கொண்டு நின்றதைப் போல இருக்கிறான். அலுவலகத்தில் ஊழியர்கள் எழுதுகின்ற கையெழுத்தை பற்றி ஒரு நாள் பேச்சு வந்தது. நான் உதாரணம் ஒன்று சொன்னேன். எனக்கு தெரிந்த ஒருவரின் கையெழுத்து எப்படி இருக்கும் தெரியுமா? கேட்டுக்கொள்ளுங்கள். இங்கு பாட்டிலில் ஒரு ஈ விழுந்து அதன் பின்பு அது வெளியே வந்து அந்த ஈயானது பேப்பரில் வந்து அமர்ந்தால் எப்படி இருக்குமோ அப்படி அவரது கையெழுத்து இருக்கும். அவரது பேனாவும் அதற்கு ஏற்றவாறு பெரியதாக வைத்திருப்பார் என்றேன். அனைவரும் விழுந்து விழுந்து சிரித்தார்கள். ஒரு பெண் ஊழியர் மட்டும் சிரிக்கவில்லை. நான் அவரிடம் கேட்டதற்கு அப்பெண் கேட்டாள், சார், ஈ எப்படி இங்கு பாட்டிலில் விழும்? அதுவே எனக்கு புரியவில்லை என்று. அவளுடைய மனம் விஷயத்தில் எதை பிடித்து கொள்ள வேண்டுமோ அதை பற்றி கொள்ளவில்லை. அதற்கு முந்தைய நிலையிலேயே நின்று இங்கு பாட்டிலில் ஈ எப்படி விழும் என்று ஆராய்ச்சி செய்து கொண்டு மற்றவர்கள் ரசிப்பதை தவற விட்டுவிட்டாள் அந்த பெண்.
அதை போல பார்த்தனும் இந்த யோகம் எப்படியெல்லாம் கடைபிடிக்கப்பட்டு வந்தது, தானும் அதை எல்லா காலங்களிலும் எந்த வகையிலெல்லாம் பின்பற்ற முடியும் என்பதை அறிந்து கொள்ளும் விதமாக கேள்வி எழுப்பாமல், சூரியன் உற்பத்தி உங்களுக்கு முந்தியதாக உள்ளது, பகவான் எப்போதுதானே அவதரித்தார் என்று கேட்கிறான். அவனை பொறுத்தவரையில் கேள்வி சரியாக இருக்கலாம். ஆனால் பகவான் எதை அழுத்தம் கொடுத்து சொல்லி வருகின்றாரோ அதை திசை திருப்பதாகவே இருக்கிறது. கீதோபதேசத்தின் துவக்கத்தில் யானும் நீயும் இந்த அரசர்களும் நாம் எல்லோரும் ஒரு காலும் இல்லாமல் இருந்தது இல்லை, தேகம் அழிந்த பின்பும் இல்லாமல் போவதும் இல்லை. தேகியாய ஆன்மாவுக்கு இந்த தேகத்தில் குழந்தை பருவமும் வாலிபமும் முதுமையும் எப்படியோ அப்படியேதான் வேறு தேகம் வருவதும் என்று பகவான் விளக்கமாக எடுத்துரைத்தார். ஆன்மா அழிவதில்லை, தேகம்தான் அழிகிறது. நாம் என்பது ஆன்மாதான். அப்படியானால் நாமாகிய ஆன்மா எக்காலத்தும் இருப்போம், உடல்தான் மாறி மாறி வருகிறது என்று உபதேசித்ததை அர்ஜுனன் முழுமையாக உணரவில்லை. அதனால் கேள்வி எழுப்புகின்றான். ஒரு நாள் சக ஊழியர்களிடத்தில் பேசிக் கொண்டிருந்த போது, இக்காலத்தில் நமக்கு பெண் பிள்ளைகள் இருந்தாலும் சரி, ஆண் பிள்ளைகள் இருந்தாலும் சரி, நம்முடைய கடைசி அந்திம காலத்தில் உயிர் போகின்ற தருணத்தில் நம் கையில் பணம் வைத்திருக்கவில்லை என்றால் கவனிக்க கூட வரமாட்டார்கள். பாசம் என்றால் என்னவென்று கேட்கும் காலம் இது. ஆகவே வேலையில் இருக்கும்போது யாருக்கும் தெரியாமல் கொஞ்சமாவது பணத்தையாவது சேமித்து வைத்துக் கொள்வது நமக்கு நல்லது என்று பொதுப்பட சொல்லிக் கொண்டிருந்தேன். ஊழியர் ஒருவர் கேட்டார், அது எப்படி சார் மனைவிக்கு தெரியாமல் பணம் சேர்ப்பது என்று. இந்த காலத்துக்கு சரியான கேள்வி. ஒருவர் அவருடைய மனைவியை கூப்பிடும்போது, ஜான் இங்கே வா, ஜான் தண்ணீர் எடுத்து வா, ஜான் அந்த புத்தகத்தை எடுத்து வா என்று தான் கூப்பிடுவார். அப்படிதான் சொல்லுவார். அந்த அம்மையார் பெயர் ஜானகி, அழகான முழு பெயர். ஜானகி என்ற முழு பெயரை சொல்லாமல் ஜான் என்றே சொல்லுவார். அவருடைய நண்பர் இதை பார்த்துவிட்டு கேட்டார், ஏன் உன் மனைவியின் பெயர் மிக அழகானது தானே, முழுமையாக சொல்லி கூப்பிடலாமே என்று. அவர் சொன்ன பதில் இதுதான், இல்லை, பீரோ கீ அவளிடத்தில் தான் வைத்து கொண்டிருக்கிறாள், அதனால் தான் என்று. ஆம், ஜானகி, அந்த கீ எங்கிட்ட இல்லை அப்படின்னார். ஆம், கணவனின் சம்பளம், இடையில் வரும் அலவன்ஸ் போன்ற அனைத்தையும் தெரிந்து வைத்து கொண்டு மனைவிமார்கள் முழு பணத்தையும் வாங்கி கொண்டு விடுகிறார்கள். அவளுக்கு தெரியாமல் பணம் சேமிப்பது எப்படி என்று ஊழியர் கேட்டது யதார்த்தமான விஷயம்தான்.
கண்ணகி அவளுடைய கால் சிலம்பை உடைத்ததன் மூலம் கோவலன் கள்வன் அல்லன் என்று நிரூபித்தாள். தவறு நேர்ந்து விட்டதை தெரிந்து கொண்ட மன்னன் பொற்கொல்லனை கொல்ல உத்தரவு தந்து விட்டான். யானோ அரசன், யான் நோ அரசன், அது யானோ அரசன், யானே கள்வன் என்று கூறி உயிர் துறந்து விடுகிறான். கணவன் உயிர் பிரிந்ததைக் கண்ட அரசமாதேவி கணவனை இழந்தவர்க்கு காட்டுவது இல், கணவனை இழந்தவர்க்கு காட்டுவது இல் என்று கூறி அவளும் உயிரை விட்டு விடுகிறாள். இங்கே கவனிக்க வேண்டியது, தந்தையை இழந்த பெண்ணுக்கு ஆறுதல் கூறும்போது நான் தந்தையைப் போல் இருக்கிறேன், கவலைப்படாதே என்று கூறலாம். அண்ணனை இழந்த பெண்ணுக்கு தமையனாக இருக்கிறேன், அழாதே என்று தேற்றலாம். கணவனை இழந்த பெண்ணுக்கு இப்படி கூறினால் என்ன ஆகும் விளைவு? அதனால்தான் உதாரணம் காட்டுவது இதற்கு எதுவும் இல்லை என்று அந்த அரசமாதேவி உயிர் பிரிந்து விட்டாள். இந்த நிலையில் கண்ணகி மதுரை எரிய கடவது என்று சாபமிட்டார். கோவலனை காட்டி கொடுத்த பொற்கொல்லன் கொல்லப்பட்டான். ஆணையிட்ட அரசனும் மடிந்து விட்டான். அவனது மனைவியும் உயிரை விட்டுவிட்டாள். கோவலனை கள்வன் என்று முடிவெடுத்தவரும் உதவி புரிந்த அனைவரும் மாண்டு விட்டார்கள். அதன் பிறகு யாரை பழி தீர்க்க மதுரை எரிய கடவது என்று சாபமிட வேண்டும்? மதுரை மக்கள் என்ன செய்தார்கள்? அக்னி தேவன் பார்த்தான். கண்ணகியிடம் நேரில் வந்து கேட்டான், மதுரை எரியும் போது குழந்தைகள், முதியவர்கள் ஆகியோர் மற்றவர் உதவியின்றி தப்பிக்க இயலாது. வயதானவர்கள், குழந்தைகள்லாம் எப்படி தப்பிவாங்க? தப்பிக்க முடியாது. இவர்களையும் எரிக்க வேண்டுமா என்று சரியான கேள்வியை முன்வைத்தான். அதை கேட்ட கண்ணகி அந்த இரண்டு வகையினரையும், முதியோரையும் குழந்தைகளையும் விட்டுவிட்டு மற்றவர்களை எரிக்குமாறு சாபத்தை தளர்த்தினாள். கண்ணகியே தடுமாறும் வண்ணம் அக்னி தேவன் மிகச்சரியான கேள்வி எழுப்பினான். வேதாந்த தத்துவத்தில் ஆன்மா செயலற்றது, அசைவற்றது, அழியாது என்று சொல்லியிருக்கிறது. செயலுக்கு அப்பாற்பட்டது ஆன்மா என்று சொல்லியிருக்கிறது. விளக்கு கம்பத்தில் எரியும் விளக்கின் ஒளியினால் கம்பத்தின் கீழே கூடியிருக்கும் மனிதர்கள் செய்யும் பல்வேறு செயல்களுக்கும் விளக்கின் ஒளியே காரணம். விளக்கின் ஒளி இல்லை என்றால் அந்த செயல்கள் நடைபெறாது. அதுபோல ஆன்ம ஒளியின் முன்னால் அந்த கரணங்களும் புலன்களும் செயல்படுகின்றன. ஆன்மா செயல்படுத்துவதில்லை. ஆன்மாவும் பிரம்மமும் ஒன்று. பிரம்மமும் செயலை கடந்தது. அகம் பிரம்மாஸ்மி என்ற தியானத்தை தொடர்ந்தால் நாம் பிரம்மமாய் உணரலாம். ஆன்மாவின் பிரதிபிம்பமாக இருக்கின்ற சிதாபாசன்தான் அனைத்திற்கும் காரணம் என்று குருவானவர் விளக்கிக் கொண்டிருந்தார். இந்த இடத்தில் சீடனுக்கு ஒரு சந்தேகம் வந்தது. கேள்வி ஒன்று கேட்டான். அகம் பிரம்மாஸ்மி, நானே ஆன்மா, நானே பிரம்மம் என்று சொல்லும்போது ஆன்மா செயலற்றது, வார்த்தைகளற்றது என்ற போதில் நானே பிரம்மம் என்பது ஆன்மாவை எப்படி போய் சேரும்? ஆன்மா சொற்களால் சொல்ல முடியாதல்லவா? நானே பிரம்மம் என்று ஆன்மா தானே நினைத்து கொள்ள முடியாதல்லவா? அப்படி இருக்க நானே பிரம்மம் என்று சொல்லும்போது சிதாபாசனைத்தானே போய் சேரும். சிதாபாசன் தானே சொல்ல வைக்க உதவுகிறது. ஆன்மா இவ்வாறு சொல்ல வைக்க உதவுவது இல்லையே. நானே பிரம்மம் என்று சொல்லிக்கொண்டே போனால் சிதாபாசனைத்தான் உணர முடியுமே தவிர எந்த வகையில் ஆன்மாவை உணர முடியும்? சிதாபாசனை உணர்ந்தால் சிதாபாசன் ஆன்மாவாக ஆக முடியாதே, எப்படி பிரம்மத்தை உணர முடியும்? இப்படி சீடன் கேட்டான். கேள்வி கேட்பதிலும் திறமை உள்ளடங்கியிருக்கிறது. கேட்பவன் எந்த அளவுக்கு ஆர்வமும் கவனித்தலும் உடையவனாக இருக்கிறான் என்பதை அவனது கேள்வி காட்டி கொடுத்துவிடும். இதற்கெல்லாம் பதில் சொல்லியிருக்கிறார்கள் வேதாந்தத்தில். தொடர்ந்து அடுத்த ஸ்லோகம் 4வது அத்தியாயம் 5வது ஸ்லோகம். பகவான் பேசுகின்றார். அர்ஜுனா, உனக்கும் எனக்கும் பல பிறவிகள் சென்று போயின, அவற்றையெல்லாம் நான் அறிவேன். எதிரிகளை தவிக்கச் செய்யும் அர்ஜுனா, நீ அறிய மாட்டாய். பகவானிடம் வந்து சிறிதும் தயக்கமின்றி பட்டென்று பதில் வருகிறது. அர்ஜுனா, நீ அறிய மாட்டாய், உனக்கும் எனக்கும் பல பிறவிகள் சென்று விட்டன, உனக்கு தெரியாது, எனக்கு தெரியும் என்று. இது அனுபவ வாக்கு, புத்தக அறிவோ கேட்டதால் பெற்ற அறிவோ கிடையாது. உண்மையில் அனுபவத்தால் வந்த ஞானம். பதில் யோசிக்காமல் பட்டென்று வருகிறது. அர்ஜுனனுக்கு கேட்டதும் நம்பிக்கை வருகிறது. வர வேண்டும். அக்காலத்தில் அனுபவத்தில் கரை கண்டவர்கள் பலர் இருந்தார்கள். அவர்கள் சொல்லும்போது எதிர்கேள்வி போடவே தோன்றாது. அவர்களுடைய வார்த்தைகளின் உறுதிப்பாடு, அதை வெளிப்படுத்தும் கண்களின் தீட்சண்யம், இவைகளே அவர்கள் அறிந்துதான் சொல்கின்றார்கள், நாம் அறிந்திருக்கவில்லை என்பதை புலப்படச் செய்துவிடும்.
குற்றாலம் பாபநாசம் பக்கத்திலிருந்து ஒரு நாள் ஒரு துறவி வந்திருந்தார். எப்போதோ ஒரு முறைதான் வருவார். பிறகு ஊருக்கு திரும்பி விடுவார். எனது ஞானாசிரியர் என்னை அழைத்துச் சென்று அவரிடம் அறிமுகப்படுத்தினார். அவர் வெள்ளை வேட்டி உடுத்தியிருந்தார். அவர் சொற்கள் தீர்க்கமாக வந்தது. கண்களின் தீட்சண்யம் நான் இதுவரை எந்த துறவியிடமும் அதை பார்க்கவில்லை. அந்த அளவுக்கு யோக மார்க்கத்தில் கடைபிடித்து அடைந்த அனுபவம் நன்கு புலனாயிற்று. அவரிடம் எதுவுமே கேட்க தோன்றவில்லை. அவர் சொன்னதை மனம் முழுமையாக கேட்க மட்டுமே செய்தது. வேதம் உபனிஷதம் இவைகளும் பிரம்மம் இப்படித்தான் என்று கூறுகின்றன. காரணங்கள் ஆதாரங்கள் காட்டுவதில்லை. பகவானும் பல பிறவிகள் சென்று விட்டதற்கு ஆதாரம் காட்டவில்லை. அது அப்படித்தான் என்கிறார். அனுபவ ஞானத்தால் வெளிப்படும் வாக்கு வார்த்தைகளுக்கு ஆதாரம் தேவைப்படாது, நம்ப தோன்றும். இக்காலத்தில் அனுபவ ஞானம் பெற்றவர்களுடைய எண்ணிக்கை குறைந்து விட்டது. அதனால் எதற்கெடுத்தாலும் ஆதாரம், காரணகாரியம், பலாபலன்கள், விளைவுகள் போன்றவை எடுத்து காட்டி விளக்க வேண்டியிருக்கிறது. போலியான துறவிகள் சாமியார்கள் அடித்து பேசுகின்றார்கள். அவர்களுடைய வார்த்தைகளை கூர்ந்து நோக்கினால் அவர்களுடைய முகபாவனை, அவர்களுடைய கண்கள் காட்டி கொடுத்துவிடும் இவர்கள் கூறுவது உண்மை அல்ல என்று. நரேந்திரன் பல மகான்களையும் துறவிகளையும் சந்தித்து கடவுளை காட்ட முடியுமா என்று கேட்டு வந்தார். ஒரு சமயம் நள்ளிரவு ஆற்றின் அடுத்த கரையில் ஒரு மகான் வந்திருப்பதாக கேள்விப்பட்டார். அக்கணமே ஆற்றில் குதித்து அக்கறையோடு அடைந்தார். மகான் தியானத்தில் இருந்தார். அவரை பிடித்து உலுக்கி கடவுளை காட்ட முடியுமா, கடவுளை பார்த்திருக்கிறீர்களா என்று கேட்டார். அந்த அளவுக்கு ஆர்வம் தெரிந்து கொள்வதில் நடு இரவு. நமக்கெல்லாம் என்ன ஆர்வம் வருமா? நள்ளிரவில் போவோமா, விடிந்தால் பார்த்து கொள்ளலாம் என்று இருந்து விடுவோம். காலையிலும் எழுந்தவுடன் போக மாட்டோம், காப்பி குடித்துவிட்டு போகலாம் என்று எண்ணி காப்பி குடித்து விட்டு கிளம்புவதை பற்றி யோசிக்க ஆரம்பித்து விடுவோம். நரேந்திரன் கேட்டார். மகான் பார்த்தார். நரேந்திரன் உடைகள் ஈரமாக இருந்தது. தண்ணீரில் நீந்தி கொண்டு வந்ததை உறுதிப்படுத்தது. அப்பா, நள்ளிரவு வேலை, வந்ததும் இப்படி கேட்டால் எப்படி? மூச்சு வாங்குகிறதே, சற்று அமர், உட்கார் என்றார். உடனே நரேந்திரன், உனக்கு கடவுளை தெரியாது என்று கூறிக்கொண்டே தாமதிக்காமல் ஆற்றில் குதித்து திரும்பத் தொடங்கினார். மகானோ, போகாதே, அவ்வளவு அவசரப்பட வேண்டாம் என்றார். ஆனால் நரேந்திரன், இல்லை இல்லை, உம்மால் கடவுளை காட்ட முடியாது என்று நீந்தி சென்று விட்டார். அதே நரேந்திரன் ராமகிருஷ்ணரை முதன் முதலாக பார்த்தபோது அதே கேள்வியை கேட்டார். ராமகிருஷ்ணர் என்ன பதிலளித்தார் தெரியுமா? நீ கடவுளை பார்க்க தயார் என்றால் நான் காட்ட தயார் என்று பட்டென்று சொன்னார். அதிர்ச்சியில் உறைந்து போன நரேந்திரன் சீடனாகி விவேகானந்தர் ஆனார். அனுபவ வாக்கு ஆதாரம் காட்டி விளக்கவில்லை, கடவுளை காட்டுகிறேன் என்றார். பகவானும் இப்படித்தான் சொல்கிறார். அர்ஜுனா, உனக்கு தெரியாது, எனக்கு தெரியும். உனக்கும் எனக்கும் இடையே பல பிறவிகள் கடந்து விட்டன என்று அவர் சொல்லும் விதம், முகபாவம், கண்களின் தீட்சண்யம் அது உண்மையாகத்தான் இருக்கும் என்ற நம்பிக்கை சந்தேகமின்றி வரவழைக்கும். அதனால் அர்ஜுன் அத்துடன் விட்டுவிட்டான். மேற்கொண்டு அந்த கோணத்தில் கேள்வி தொடரவில்லை. தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் தத் சத் ஸ்ரீ கிருஷ்ணாய பரபிரம்மனே நமக.